அட்சய திருதி அன்று இந்த இரண்டு பொருட்களை கட்டாயம் வாங்குங்கள். அட்சய திருதியை நாள் என்பது மிகவும் மங்களகரமான நாள். இந்நாளில் அனைவரும் பல சுப காரியங்களை செய்வார்கள். பொதுவாக அட்சய திருதியை நாளில் தங்கம் மற்றும் வெள்ளி பொருட்களை வாங்கினால் அந்த ஆண்டு முழுவதும் செல்வம் நிலைத்து இருக்கும் என்பது அனைவரது நம்பிக்கை. இன்றுதான் அட்சய திருதி. இந்த நாளில் கட்டாயம் வாங்க வேண்டிய இரண்டு பொருட்களை பற்றி அறிந்து கொள்வோம். அட்சய திருதி அன்று வாங்க வேண்டிய இரண்டு பொருட்கள். அட்சய திருதியை இன்றைய நல்ல நாளில் குளித்துவிட்டு சுத்தமான ஆடைகளை உடுத்த வேண்டும். பிறகு கோவிலுக்கு சென்றோ அல்லது வீட்டின் பூஜை அறையிலோ விளக்கேற்றி வழிபட வேண்டும். பிறகு மகாலட்சுமியையும் பெருமாளையும் வழிபட வேண்டும். அவர்களுக்குரிய மந்திரங்களை சொல்லி பூஜை செய்ய வேண்டும். அன்றைய தினம் மகாலட்சுமிக்கு பொங்கல், பால் பாயசம் போன்ற நெய்வேத்தியங்களை படைத்து வழிபாடு செய்யலாம். இதில் கட்டாயம் தங்கம் வாங்க வேண்டும் என்ற நிலை இருக்கிறது. ஆனால் எல்லாராலும் தங்கம் வாங்க முடியாது. அதனால்தான் இந்த பதிவில் எல்லாரும் வாங்கக்கூடிய இரண்டு பொருட்களை பற்றி அறிந்து கொள்வோம் வாங்க. மகாலட்சுமிக்கு உரிய பொருட்களான உப்பு மற்றும் மஞ்சள் பொருட்களை வாங்க வேண்டும். இவை இரண்டும் வாங்கி பூஜை செய்து வழிபட்டால் மென்மேலும் நன்மை பயக்கும் என்று ஆன்மீகத்தில் கூறப்படுகிறது.